வணக்கம் உறவுகளே, இந்த வீடியோல நாம கல்லீரலை பாதுகாக்கிற 5 உணவுகளை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இதுல நீங்க 5 உணவுகளையுமே தினம் ஒண்ணு நீங்க கண்டிப்பா உங்களோட உணவுல எடுத்துக்கோங்க, நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். கல்லீரல் நம்மளோட உடல்ல செரிமானம், வளர்சிதை மாற்றம், ஒட்டுமொத்த ஆரோக்கியத்துக்கு உதவுற ஒரு முக்கியமான உறுப்புங்க. நல்ல பழக்க வழக்கங்களை கடைபிடிக்கிறது கல்லீரலை ஆரோக்கியமா வச்சிருக்க உதவுது. கல்லீரலை ஆரோக்கியமா பராமரிக்கிறது உங்களோட உடலை தாக்குற நோயிலிருந்து உங்களை பாதுகாக்கவும் நல்ல ஆரோக்கியத்தை தக்க வைக்கிற திறனை மீட்டெடுக்கவும் உதவுது. கல்லீரலை சுத்தப்படுத்துவதா பல செயற்கை பானங்கள், சப்ளிமெண்ட்களை நீங்க பார்த்திருக்கலாம். ஆனா உங்க கல்லீரல் ஆரோக்கியத்தை உறுதிப்படுத்த நீங்க ஆரோக்கியமான உணவு பழக்கத்தை கொண்டிருக்கணும். அப்படி கல்லீரலை ஆரோக்கியமா பராமரிக்க உதவுற உணவு பழக்கங்களை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். மஞ்சள் நம்ம வீட்டு சமையலறையில இருக்கக்கூடிய மசாலா பொருளாக பயன்படுத்தப்படுற மஞ்சள் மருத்துவ பொருளாகவும் பயன்படுது. மஞ்சள்ல உள்ள குர்குமின் அப்படின்றது கல்லீரலோட ஆரோக்கியத்துக்கு பல்வேறு வழிகள்ல ஹெல்ப் பண்ணும். இது கல்லீரலோட நச்சுத்தன்மையை நீக்கி சுத்தப்படுத்துது. அதே நேரத்துல பைப்ரோசிஸ், ஆல்கஹால் அல்லாத கல்லீரல் நோய், ஆல்கஹால் அல்லாத ஸ்டீட்டோ ஹைப்படைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, கடுமையான மற்றும் நாள்பட்ட கல்லீரல் காயங்கள் மற்றும் சிரோசிஸ், இது எல்லாத்துல இருந்தும் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குது. அடுத்ததா பூண்டு. வேர் காய்கறியான பூண்டுல சல்பர் சேர்மங்கள் இருக்கு. இது கல்லீரலுக்கு ரொம்ப ரொம்ப அவசியமானது. அது மட்டும் இல்ல, கல்லீரல் உடல்ல இருந்து நச்சுக்கள் மற்றும் கழிவுகளை அகற்ற தேவையான என்சைம்களை செயல்படுத்தவும் இந்த பூண்டு தான் நமக்கு உதவுது. முழு தானியங்கள், பதப்படுத்தப்பட்ட உணவு வகைகள் என்ன ஆகும்னா கல்லீரலோட சுத்தப்படுத்துற திறனை கட்டுப்படுத்திடும். உங்களோட உடலை நச்சுத்தன்மையற்றதாக வைத்திருக்க பதப்படுத்தப்பட்ட உணவு வகைகளை உட்கொள்வதை தவிர்த்துடுங்க. முழு தானியங்களை நீங்க உணவுல சேர்த்துக்கணும். என்னன்னா vitamin B, phosphorus, manganese and magnesium இந்த மாதிரி நச்சுத்தன்மை நீக்க கல்லீரலுக்கு வலிமை அளிக்கக்கூடிய தாதுக்கள் அதிகம் உள்ள முழு தானியங்களை உங்களோட உணவு பழக்கத்துல சேர்த்துக்கோங்க. முழு தானியம்னா என்ன சொல்றது? பழுப்பரிசி, முக்கியமா இந்த வேர்க்கடலை, அப்புறம் வந்து இந்த மக்காச்சோளம், கம்பு, கேழ்வரகு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா, ஆரோக்கியமான விஷயங்கள். பிளாக்சீடுன்னு சொல்லுவாங்க, ஆளி விதைகள், இது எல்லாத்துலயுமே நீங்க வந்து உணவுல சேர்த்துக்கலாம். கல்லீரலை பாதுகாக்கிற செலினியம் அதிகமா அந்த பழுப்பு அரிசிக்கு இருக்கு. அதனால நீங்க வாரம் ஒரு முறையாவது சமைச்சு சாப்பிடுங்க. அடுத்ததா பழங்கள்ங்க. பழங்கள் வந்து பாத்தீங்கன்னா கல்லீரலோட செயல்பாடுகளை தூண்டுறதுக்கு பயனுள்ளதா இருக்கும். பழங்களாகவோ அல்லது பழச்சாறாவோ எந்த வடிவத்துல நீங்க எடுத்துக்கிட்டாலும் அது கல்லீரலுக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு விஷயம். குறிப்பா சிட்ரஸ் பழங்கள் இருக்கு பாத்தீங்களா, ஆரஞ்சு, சாத்துக்குடி, இந்த மாதிரி இந்த பழங்கள் கூட நீங்க கல்லீரலோட செயல்பாட்டை தூண்டுறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணுங்க.
உலர் பழங்கள்னு சொல்லுவாங்க. பாதாம், வேர்க்கடலை, சூரியகாந்தி விதைகள்ல விட்டமின் இ நிறைஞ்சிருக்கு. ஆய்வுகள் படி விட்டமின் இ ஒரு ஆக்சிஜனேற்றியா செயல்படுதுன்றது குறிப்பிடத்தக்கது. இது பல்வேறு கல்லீரல் நோய்களோட தொடர்புடைய ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தோட விளைவுகளை குறைக்குது. அக்ரூட் பருப்பு இருக்கு பாத்தீங்களா, அதுல உள்ள ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் மற்றும் குளுத்தோதயான் இது எல்லாமே கல்லீரலை சுத்தப்படுத்த உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. இந்த வீடியோ வாயிலாக நம்ம கல்லீரலை எப்படி நாம பாதுகாக்க போறோம் அப்படின்ற விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்புறேன். ரொம்பவே எளிமையான ஒரு விஷயம். இதுக்கு மருந்து மாத்திரைகளோ எதையுமே நீங்க பயன்படுத்தாம தினம் ஒன்று உங்களோட சாப்பாட்டுல நீங்க அந்த உணவுகளை எடுத்துக்கும் போது கண்டிப்பாக அது நல்ல பலனை கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதுன்னு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற அருமையான டிப்ஸ்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற அருமையான ஒரு பயனுள்ள வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.